ஒரு இரவு பொழுது ஆரவ் Switzerland. அங்கங்கே பனி கொட்டி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. லைட்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு ஓக் வந்து நான் வெளியில் அவங்களோட பஸ் கலர் பாருங்க. ஆரவ் சிட்டி ஸ்டட்டுன்னு சொல்கிறாங்க. ஸ்டட்டுண்டா சிட்டின்றது தான், டவுன் சிட்டி. லைட்டிங் கிறிஸ்மஸுக்கு. ஓகே, க்ராஸ் பண்ண போகிறோம் நாங்கள். எல்லா இடம் கிறிஸ்மஸ்ன்றதால டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பனி உருகி உருவ தொடங்கிட்டுது. வேறுங்க லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஒரு ஹோட்டல் போல இருக்குது. ரைட், ஹோஸ்ட்ரி Coconut கோலா சாப்பாடு ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் ஜீரோ மினிமம். எவ்வளோ தெரியல, மேலே இருக்கிறதா எவ்வளோன்னு தெரியல. Sixteen point nine zero franc சாப்பாடு கடை. குளிர் வந்து வெப்பநிலை வந்து இங்கே இப்போதைக்கு ஒன் டிகிரி, ஒன் இல்லாட்டி டூ ஒன் நினைக்கிறேன். நான் வெளிக்கிடக்குள்ளே ஒன் இருந்தது. இப்போ பனியெல்லாம் உருவ தொடங்குதுன்றதால கொஞ்சம் கூடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பஸ் டிராஃபிக் கொஞ்சம் கூட தான் இருக்குது இந்த நேரத்தில். இது ஒரு புக் ஷாப் போல் இருக்குது. இல்லை, நிறைய புக்ஸ் இருக்குது. இதெல்லாம் இது கார்ட்ஸ் நினைக்கிறேன். புக் ஷாப் தான் கார்ட்ஸ் வழியில் வச்சுருக்காங்க. புக்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வரேன், நிறைய புக்ஸ் கிடக்கு. நான் அங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு போடுறேன். கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டி இருந்தது. ஸோ போய் கொண்டிருக்கேன். இதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டிங்கால.
ஓகே, திரும்பியும் ஒரு க்ராசிங். ஓகே, ஒரு கிராசிங். ரைட், பியூட்டி சலூன். இங்கே C and A popular brand. Okay, உடுப்பு கடை. ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ள வந்தேன் நான். அதுக்கு தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. இது பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுருக்குறாங்க. ஒரு ஷாப்பிங் மால் உண்டு. ரைட், போகலாம். இந்த கோப் ரெஸ்டாரண்ட் ஒன்று ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு பாப்புலர் செயின் உண்டு. இந்த கோப் சிட்டிக்குள்ள தான் வந்தேன் நான். இதெல்லாம் பியூட்டி திங்ஸ். இங்கேயும் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. இதெல்லாம் சிகை அலங்கார பொருட்கள் தான் இந்த இதில் இருக்கிற கடை இருக்கிறதெல்லாம். இங்கால ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் சும்மா பார்ப்போம் prices. Lemon three point two, ஒன்று ஒன்று த்ரீ பாயிண்ட் டூ யூரோ. இது ஸ்வீட் லெமன் ஒன்று போட்டிருக்கு, என்னது தெரியல. இதுவும் த்ரீ பாயிண்ட் டூ தான். ஒரு kilo orange three point five, கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் ஸ்ரீலங்கன் மணிக்கு. இங்கே வெஜிடபிள்ஸ் இருக்குது பார்ப்போம். தக்காளி எவ்வளோன்னு பார்ப்போம். தக்காளி வந்து ஒரு கிலோ ரெண்டு தசம் ஆறு, ரெண்டா கிட்டத்தட்ட அறநூறு கிட்ட. தேங்காய் இருக்குது, ஒன்று ஒன் பாயிண்ட் சிக்ஸ், நானூறுரூவாய்க்கிட்ட. பரவாயில்ல, நானூறுரூவாண்டாலும் இந்த இலங்கையில் இருக்கிற நிலைமைக்கு தேங்காய் கிடைக்குதுலன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இங்கே இருக்குது அட்லீஸ்ட். மாங்காய் ஒன்று ஃபோ ஃபோர் பாயிண்ட் நைன் ஃபைவ், கொஞ்சம் கூட தான் கூட. ஆ இன்னொரு பழம் ஒன்று இருக்குது. என்ன பழம்? மகிழம்பழம் மாதிரி இருக்குது, ஆனால் மகிழம்பழம் இல்லை. ஜீரோ பாயிண்ட் எயிட் ஜீரோ கல்கி இருக்குது அதோட பேர். முட்டை முட்டை செக்ஷன் நாலு போட்டது த்ரீ பாயிண்ட் நைன் ஃபைவ், ஆயிரம் ரூபா. ஒரு முட்டை இருநூற்றம்பது ரூபா கூட. அது நெதர்லாண்டில் வச்சுருக்காங்க சீப் முட்டை. இங்கே நிறைய செக் சாக்லேட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ரைட், நான் இன்னொரு ஃப்ளோருக்கு போக போகிறேன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு. சரி, வர போகிறேன் மேலே.
கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா இருக்குண்ணா. ஓகே, மேலே போகலாம். இது உடுப்பு செக்ஷன். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த உள்ள போட்டிருக்காங்க ஃபிஃப்டி பர்சன்ட் சேலன். செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறேன்னா அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உடுப்பு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், இது செகண்ட் ஃப்ளோர். பாத்திரங்கள் இருக்குது. பாத்திரங்கள், பாவிக்கிற பொருட்கள். Toaster fifty euro, bread toaster. Pizza கிரில்லாம் நூற்றி தொண்ணூற்றொம்பது யூரோ இல்லை Frank, சாரி நான் சொன்னது எல்லாமே ஃப்ராங்கா. வேக்யூம் கிளீனர், வேக்யூம் கிளீனர் பேர் ஞாபகம் வரல உடனே. வேக்யூம் கிளீனர் வந்து என்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்க? நூற்றி பத்தொம்பது. இந்த கூட தான் வேக்யூம் கிளீனர்ஸ். தையல் இயந்திரம் Singer, most popular in Sri Lanka, இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இது. அதுக்கப்புறம் இது ஸ்டீம் அயன் போல் இருக்குது, எழுபத்தொம்பது எழுபத்தொம்பது. இதெல்லாம் நார்மல் அயன் எழுபத்தொம்பது, நாற்பத்தொம்பது, இருபத்தொம்பதுக்கும் இருக்குது. ஆனால் பொருள் இல்லை. இதில் விளையாட்டு பொருட்கள். ஹேர் ட்ரையர் ஐம்பத்தொம்பது, நாற்பத்தொம்பது ஃப்ராங்க்குக்கு. அவன் எழுபத்தி ஒம்பது. மைக்ரோவேவ் அவன் சீப் தான். இது ஏதோ அரைக்கிறது போல் இருக்குது, எண்பத்தொம்பது. மாவு அரைக்கிற மாதிரி இருக்கு பார்க்க. இது ஏர் ஃப்ரை நாற்பத்தொம்பது. இது குக்கர், ரைஸ் குக்கர் நாற்பத்தொம்பது ஃப்ராங்கா. டவா பேன் இருபத்தி ஒம்பது, இருபத்தொம்பது ரேஞ்சில் இருக்குது, பரவாயில்ல. இந்த டவா நாற்பத்தொம்போது, கொஞ்சம் பெருசு. பால் காய்ச்சுற பாத்திரம் ஐம்பத்தி நாலு. ஆனால் இவங்க வேறு என்னமோ படம் போட்டிருக்காங்க. பால் காய்ச்சலாம். இதுவும் ரைஸ் போடுறது தான் பத்தொம்பது. இந்த ஜூஸ் மேக் பண்ணுறது தொண்ணூற்றொம்பது, நூற்றி நாற்பத்தொம்பது ஒரு ரேஞ்சில் இருக்குது. இது இந்த பீட்டர்கள் நாற்பத்தி நாலு. இது ஹீட்டர் கெட்டில் நினைக்கிறேன், நூற்றி பத்தொம்பது இந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. இதெல்லாம் இந்த டோஸ்டர் தொண்ணூற்றொம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. எலக்ட்ரிக் அவன் நூற்றி நாற்பத்தொம்பது.
ட்ரிம்மர்ஸ் எழுபத்தொம்பது நாற்பத்தொம்பது ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரிம்மர்ஸ். இங்கே நூற்றி அறுபத்தொம்பதாம் ஐம்பத்தொம்பது. இது இந்த ட்ரிம்மர் இது பரவாயில்ல அவ்வளோ இருக்குது. கத்தி அறுபத்தெட்டு, இந்த கத்தி கத்தி அறுபத்தெட்டாம். மற்றும் இந்த கத்தி எழுபத்தி நாலு. நார்மல் கத்தியிலுமே இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கெலாம் இருக்குது. ஆ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கும் இருக்குது சின்ன கத்தி. Point nine five. அங்கே ஸ்பூனுகள் கிடக்கு. Twelve point five zero, fourteen, nine point nine எல்லாம் Frank. வடி இருக்குது பாருங்க. Nineteen point nine five, fourteen point nine five. Okay, இந்த வீடியோ லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.